ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது ஆனந்த நாவல் கீதம் சேனலை. இனிய இனிய சகோதர சகோதரிகளை, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துட்டு சில பேர் பார்க்குறீங்க, பரவாயில்லை, கேளுங்க. கூடவே அப்படியே மறக்காமல் நமக்கு சப் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரியா? பண்ணிட்டீங்களா? குட். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் ஐம்பத்தி மூன்று. காலையில் விடாமல் அடித்த தன்னுடைய செல்போனை எடுத்து காதில் வைத்து ஹலோ என்றாள் தூக்க கலக்கத்தில். ஹாப்பி பர்த்டே குட்டிமா என்ற குரலில் சந்தோஷமாக துள்ளி எழுந்தாள் Silvika. Hi daddy, thank you என்றாள். சீக்கிரம் குளிச்சுட்டு வா, நாங்கள் கீழே உனக்காக வெயிட் பண்ணுறோம் என்றார். ஓ, வந்திருக்கீங்களா, இதோ வந்துட்டேன் என்றபடி அவள் எழுந்து ரெஸ்ட் ரூம் நோக்கி ஓடினாள். அடுத்த இருபது நிமிடத்தில் கதவு தட்டவும் திறந்தாள். தித்தி என்று ஓடி வந்து கட்டிக்கொண்ட தன்மிதாவை வாரி அணைத்து முத்தமிட அவளும் தி சித்தியை கொஞ்சி தீர்த்தாள். ஹாப்பி பர்த்டே தித்தி என்றாள் தன் மழலை குரலில். தேங்க்யூடா என்றவளை அணைத்து தூவிகா தங்கையை வாழ்த்தினாள். பிறகு இதோ அப்பா உனக்கு எடுத்த ட்ரெஸ், வரதா கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டாலும் ஓகே என்றாள். அப்போதுதான் சில்விகாவிற்கு அவன் எங்கே இரவு வந்தானா வரலையா என்ற எண்ணமே வந்தது. அடி லூசு, அவன் வந்ததே தெரியாம தூங்கிவிட்டேனா என்று மானசீகமாக தன் தலையில் அடித்து கொண்டாள். பிறகு அப்பா கொடுத்த அழகான புடவையை கட்டிக்கொண்டு மெல்லிய மேக்கப்புடன் அவள் கீழே இறங்கி வந்தாள். அங்கே பவளம், பரசு, பவன், உமையாள் அனைவரும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். அன்று விடுமுறை தினம் என்பதால் ஆதன்யாவும் டிவி முன் அமர்ந்திருந்தாள். கீழே வந்ததும், என்னடா பாப்பா, மாமா கிட்ட உன் பிறந்த நாளை பற்றி சொல்லவே இல்லையே என்று பவளம் வருத்தப்பட, சொல்லியிருந்தா உனக்கு பிடித்ததா சமைத்திருப்பேனே என்று உமையாலும் சொல்ல, ஐயோ அம்மா, எங்க பிறந்த நாளுக்குத்தான் உங்க சமையலை சாப்பிடணும் என்று தலையெழுத்து. சில்வி அன்னைக்குமா? அண்ணி, உங்க பிறந்த நாளைக்கு எங்களுக்கு ஹெவியாக ட்ரீட் கொடுக்கணும் என்றான் பவன். ஷூர் பவன் என்றவள் அப்பாவின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியவள், மாமா அத்தை கிட்ட வாங்கு என்றாள் தூவிகா. அவர்களிடமும் ஆசீர்வாதம் வாங்கினாள். வழக்கம்போல் பரசுகன் மகளுக்குத்தான் மகளுக்கு தான் எடுத்த புடவைக்கு மேட்சாக நகை வாங்கி இருந்தார். தூவிகா தங்கைக்கு போட்டுவிட அப்படியும் இப்படியும் கழுத்தை தலையை ஆட்டி, அக்கா அப்பா கிட்ட அக்கா அப்பா கிட்ட நல்லா இருக்கா என்று வழக்கம் போலவே கேட்டவளை பார்த்த மற்றவர்கள் சிரித்தார்கள்.
ஆதன்யா கடுப்புடன் உள்ளே சென்றாள். நேற்று தான் பத்து லட்சத்துக்கு மேல் நகை வாங்கி நான் திட்டு வாங்கினேன். இவளுக்கு இதோ புது செட்டு நகை. இவளை தாங்க இவங்க குடும்பம் இருக்கிறதால தானே ஆடுறா என்று கருவினாள். பிறகு கோவிலுக்கு போய்விட்டு வரலாம் கிளம்பு என்று தூவிகா சொல்ல அவளும் கிளம்பினாள். பவளம் வழக்கம்போல் கோவிலில் அன்னதானம் முடிந்ததும் நாங்க அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம், சில்வி எங்க கூட இருக்கட்டும், மருமகன் இருந்தா இங்கே இருக்கலாம், இப்ப எங்க கூட வரட்டுமே என்றார் பரசு. சரி கூட்டிப்போ, ஈவினிங் பார்ட்டிக்கு எல்லாரும் வந்துருங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் பரசு. சில்வியும் அத்தை மாமா கிட்ட சொல்லிவிட்டு பவனிடம் உங்க ஃப்ரெண்ட்ஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் இன்வைட் பண்ணுங்க, ஈவினிங் கண்டிப்பாக வரணும் என்றவள் தன் குடும்பத்துடன் கிளம்பி சென்றாள். பரசு அவரே மேன்மதி குடும்பத்திற்கு நேரடியாக அழைப்பு விடுத்தார். பவளம்தான் புலம்பினார். என்ன உமையா இவன் இப்படி இருக்கிறான், கட்டின பொண்டாட்டியோட பிறந்த நாள் கூடவா தெரியாது? அவன் பல வேளையில் இருக்கிறவன், அதுவும் முதல் வருடம், இவதான் அவன்கிட்ட சொல்லி இருக்கணும் என்று உமையாள் மருமகளை குறைபட, அவ எதுக்கு சொல்ல போறா? அண்ணன் அவளுக்கு அவ அப்பா மாதிரி நகை நகை செட்டா வாங்கி கொடுக்க போறாரு முன்னாடியே சொல்றதுக்கு. அதுதான் இலக்காரமா எதுக்கு அவர்கிட்ட சொல்லணும் என்று விட்டுட்டாள் போல. இப்படி இடக்காக ஆதன்யா சொல்ல, ஏய் ஆது வாயை மூடு, தேவையில்லாம நீ ஏன் இந்த விஷயத்துல பேசுற? ஈவினிங் பார்ட்டிக்கு உன் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடு என்று பவன் சொல்ல, என்னை வர சொல்லி அவ கூப்பிடவே இல்லை, நான் எதற்கு வரணும் என்று அவள் மக்கர் பண்ண, அப்ப விடு, உன்னால என்னால ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பிறந்த நாள் கொண்டாட முடியாது, நாம ஃப்ரெண்ட்ஸை கூட்டி போய் பந்தா காட்டி அலம்பல் பண்ண இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்காது என்று பவன் தன் நண்பர்களை ஃபோனில் அழைக்க சென்றான். தாத்தா பாட்டி கோவிலில் இருக்க வழக்கம்போல் எல்லாம் நடந்தது. குடும்பத்தார் யாரும் வரதாவை பற்றி கேட்கலை. எனவே இவளும் நிம்மதியாக தன் பிறந்த நாளை அனுபவித்தாள். காலையில் வீட்டிற்கு வந்தபோதுதான் வரதா ஊரிலேயே இல்லை. ஏதோ அவன் ஆர்டர் பண்ணின மெஷினை பார்வையிட்டு பேக் பண்ண ஆட்களுடன் சென்றிருக்கிறான் என்று தெரிந்தது. திருமணமான முதல் வருடம். மகள் மருமகனை எதிர்பார்த்து இருப்பாள் என்று பெரியவர்களுக்கு புரிந்தது. அதே சமயம் சில்விகா வீட்டாரிடம் தன் பிறந்த நாளை சொல்லவில்லை என்பதையும் புரிந்து கொண்டார்கள். ஆனால் வரதாவிற்கே தெரியாது என்று நினைக்கவில்லை. வரதாவின் குடும்பத்தாருக்கும் மனைவியின் பிறந்த நாள் பிறந்த நாள் பற்றி தெரியுமா தெரியாதா என்ற குழப்பம்தான். ஆனால் சில்விகாவிற்கு அப்படி எந்த குழப்பமும் இல்லை. இந்த மூன்று மாத திருமண வாழ்க்கையில் அவனிடமிருந்து இந்த மாதிரி வாழ்த்துக்கள் கொஞ்சல்கள் கொஞ்சல்களை பெற நினைப்பது முட்டாள்தனம் என்று புரிந்து கொண் புரிந்து கொண்டாலும் மனம் என்னவோ ஆசைப்படத்தான் செய்தது. அவள் அமைதியை பார்த்து கணவனை அவன் சூழ்நிலையை புரிந்து அனுசரித்து போகிறாளா, இல்லை கோபத்தை நம்ம கிட்ட வெளியே காட்ட விரும்பலையா என்ற குறும் என்ற குழப்பம் அருந்ததிக்கு.
மாலை நேரம். பார்ட்டி களை கட்டியது. சில்வி அழகான மாடர்ன் உடையில் வைரங்கள் ஜொலிக்க புன்னகை முகமாக வலம் வந்தாள். எல்லாம் தூவிகாவின் ஏற்பாடு. இரண்டு குடும்பத்தாரும் பரதாவை தொடர்பு கொள்ள முயன்றார்கள், முடியலை. அவன் நேற்று இரவே கிளம்பும் முன் முன் கிளம்பும் முன் மூன்று கம்பெனியிலும் நாளை செய்ய வேண்டிய தன் பொறுப்புகளை அந்தந்த நபரிடம் பொறு பொறுப்பை ஒப்படைத்து விட்டுத்தான் சென்றான். S S group, S A group இரண்டிலும் உயர் அதிகாரிகள் வந்தார்கள். மேன்மதி குடும்பத்தோடு வந்திருந்தாள். இப்போது அவள் கர்ப்பமாக இருப்பதால் அவள் கணவனும் இரு குடும்பமும் அவளை தாங்கினார்கள். சில்விகாவும் குட்டி பாப்பா என்ன சொல் சொல்றாங்க அண்ணி என்று கேட்டு சந்தோஷப்பட்டாள். அதிகாரிகளுக்கு பரதா ஊரில் இல்லை என்று தெரிந்ததால் யாரும் அவனை கேட்கலை. ஒரு சில பரசுவின் நண்பர்கள் உன்ன மாதிரியே மாப்பிள்ளை பிடித்திருக்கிறாய், பாவம் உன் பொண்ணு தனியா இருக்கு என்றார்கள். சில்வி எந்த இடத்திலும் எதையும் வெளிக்காட்டவில்லை. பவனிற்கு நண்பர்கள் பவனி நண்பர்கள் ஆதன்யா நண்பர்களை வரவேற்றாள். ஆதன்யாவிடம் முகம் பார்த்து பேசலை என்றாலும் மற்றவர்களை நன்றாகவே உபசரித்தாள். மேன்மதி, தூவிகா, பவன் மூவரும் சில்வியை விதம் விதமாக போட்டோ எடுத்து பரதாவின் எண்ணிற்கு அனுப்பினார்கள். அவன்தான் போனை தொட்டுக்கூட பார்க்கலையே. இரவு விருந்து முடிந்து சில்விகா தன் குடும்பத்தாருடன் தன் வீட்டிற்கே சென்று விட்டாள். வரா பரதா வரதா வராததால் கூப்பிட முடியாமல் உமையாலும் பேசாமல் இருந்து விட்டார். அதிகாலை மூன்று மணிக்கு வீடு வந்த பரதா தன் அறைக்கு சென்று படுத்தபோது மனைவி பற்றிய எண்ணமே அப்போதுதான் தன் அறைக்கு சென்று படுத்தபோது மனைவி பற்றிய எண்ணமே இல்லை அவனுக்கு. அத்தனை அலைச்சல், அலுப்பு. காலை ஒன்பது மணிக்கு கண் விழித்த போதுதான் அருகே மனைவி இல்லையே, அதற்குள்ளாகவா அவள் எழுந்து போய்விட்டாளா, நம்ப முடியவில்லையே என்றபடி குளித்து கிளம்பினான். சில்விகாவின் ஒரு சில பொருட்கள் சோஃபாவிலும் டீப்பாயிலும் கிடந்ததால் அவள் வீட்டில் இல்லை என்று அவன் நினைக்கவில்லை. சாப்பிட கீழே வந்தபோதுதான் தம்பி தங்கையை பார்த்த பிறகுதான் பரதாவிற்கு முந்தா நாள் நடந்த பிரச்சனையே ஞாபகம் வந்தது. நேற்று முழுக்க அவன் நினைவுகள் மிஷினை பற்றியே இருந்ததால் அனைத்தும் மறந்திருந்தான். என்ன பரதா, மிஷின் வந்துவிட்டதா? ம், வந்தாச்சு. இன்னைக்கு ஃபிட்டிங் பார்க்கணும். ஆனால் எனக்கு அந்த ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங் இருக்கு, முடிச்சுட்டு வர்றேன். ஆட்கள் வந்திருக்காங்க, வேலை செய்யட்டும். நீங்க ஒரு பார்வை பார்த்துக்கங்க. பவன், நீ இன்னைக்கு முக்கியமாக காலேஜ் போகணுமா என்று கேட்க, நான் இன்று லீவு, அப்ப கம்பெனிக்கு போடா என்றான். ஏம்பா நேற்று பூரா நாங்கள் எத்தனை முறை உனக்கு ஃபோன் பண்ணுறது என்று பவளம் கேட்க, ஏம்பா வீட்டில் யாருக்கு என்னாச்சு, மதி நல்லா இருக்காதானே என்று அவன் படபடப்பாக கேட்க, அவளை பார்த்துக்க அவ புருஷன் இருக்கார் என்றார் கடுப்பாக.
அப்போதுதான் புருஷன் என்றதும் சில்விகா பற்றிய விஷயம் என்று புரிபட, அவளுக்கு என்ன என்றான். என்னவா நேத்து நீ ஒரு முறை கூடவா மருமகள் கிட்ட பேசலை என்று பவளம் கேட்க, என்னப்பா இது, நான் தான் என் ஃபோனை இதுவரை ஆன் பண்ண கூட இல்லையே என்று சொல்ல, பாத்தீங்களாப்பா உங்க மருமகள் லட்சணத்தை, கட்டின புருஷன்கிட்ட கூட சொல்லாம லட்ச லட்சமா செலவு பண்ணி பிறந்த நாள் பிறந்த நாள் ஊரை கூட்டி கொண்டாடுறா. நான் கூட அண்ணன் வர முடியாத சூழல், அதுதான் அவளுக்கு வாழ்த்து வாழ்த்தும் பரிசு எல்லாம் கொடுத்து விட்டு பார்ட்டிக்கு அனுமதி கொடுத்துட்டு போயிருக்கார் போல என்று நினைத்தேன். இப்ப தானே தெரியுது அவளுக்கு அண்ணன் புருஷன் என்ற பதவிக்கு ரப்பர் ஸ்டாம்பு மாதிரி தான் போல. தேவைனா யூஸ் பண்ணிக்குவா, இல்லைன்னா தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டு போயிடுவா போல என்று நக்கலாக சொல்லவும், ஏய் ஆது வாய மூடு, அண்ணா தான் முதல் நாள் இரவில் இருந்து ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க, அப்புறம் எப்படி அண்ணி பேச முடியும், அவங்க குடும்பத்து ஆட்கள் பே பேச முடியும் என்று பவன் அதட்ட, இப்போ என்ன நேற்று அவளுக்கு பிறந்த நாளா? அம்மா அவளுக்கு சேலை எடுத்து கொடுத்தீங்க கொடுத்தீங்க கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்தீங்க, பிடிச்சதை செய்து கொடுத்து அம்மா அவளுக்கு சேலை எடுத்து கொடுத்து கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்து பிடி அவளுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுத்தீங்க தானே என்று கேட்க, இப்போது உமையாளுக்கு பக்கென்று இருந்தது. நேற்று பரசு வந்து சொல்லும் வரை எங்களுக்கு தெரியாதுப்பா என்றார் பவளம். சரி, அப்புறம் எல்லாம் செய்தீங்க தானே என்று அவன் கேட்க, அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க என்றார் உமையாள். ஏன்? ஏன்னா நீ இல்லை, இவளும் எங்ககிட்ட சொல்லலை, அவங்க வழக்கம் போல கொண்டாட எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க என்றார் உமையாள். பரதாவிற்கு முகம் கருத்தது. நீ ஏதாவது ஏற்பாடு பண்ணி இருக்கியா என்று கேட்கத்தான் பரசு ஃபோன் உனக்கு பண்ணினான், நீ எடுக்கலை. நீ வரும் வரை பிறந்த நாள் காத்திருக்காதே, அதுதான் எப்பவும் போல ஏற்பாடு பண்ணிட்டாங்க என்றார். அது ஒரு பெரிய விஷயம் இல்லைப்பா, நான் நேற்று வந்தவன், அவங்க பொண்ணோட பிறந்த நாளை நான் கொ நான் நேற்று வந்தவன், அவங்க பொண்ணோட பிறந்த நாளை கொண்டாட அவங்களுக்கு உரிமை இருக்கு, அது இப்போ பிரச்சனை இல்லை. அம்மா நீங்கள் ஏன் எங்களுக்கு மாதிரி எதுவுமே செய்யலை என்றான் அழுத்தமாக.